என்னங்க, வெல்வெட் ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு மஞ்சள் ஷர்ட் போட்டு வாங்க. என்னடி, உனக்கு முன்னாடி என்ன கல்யாணம் பண்ணிட்டவரு. என்னங்க, சீக்கிரமா குளிச்சிட்டு பச்சை சட்டை எடுத்து வச்சிருக்கேன், போட்டுட்டு வாங்க. பச்சை சட்டையா? என்னங்க, நீங்க குளிச்சிட்டு சிவப்பு சட்டை போட்டுக்கணும். அதெல்லாம் முடியாது. என்னங்க, இன்னைக்கு நீங்க கருப்பு சட்டை தான் போடணும். முடியாது, அவர் இன்னைக்கு மஞ்சள் சட்டை தான் போடுவாரு. அதெல்லாம் முடியாது, அவர் இன்னைக்கு மஞ்சள் சட்டை தான் போடுவாரு. மஞ்சள் சட்டை தான் போடுவாரு.
கனவா?
இவன் தாங்க நம்ம ஹீரோ சீனு. நல்ல புத்திசாலி, படிச்சிருக்கான், பேங்க்ல வேலை பார்க்கறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். இருந்து என்ன பிரயோஜனம்? இவனுக்கு குழந்தை இல்ல. ஏன் தெரியுமா? இவனுக்கு பொண்டாட்டியே இல்லையே. தினமும் கனவுல தான் நாலு பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். வழக்கம் போல இன்னைக்கும் பொண்ணு பார்க்க புறப்படுறான்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு,
பேரு பங்கஜவல்லி. நாங்க சுருக்கி செல்லமா பங்கு பங்குன்னு கூப்பிடுவோம்.
அவ பார்வைக்கு சாந்தலட்சுமி, நடந்தா தைரியலட்சுமி, உட்கார்ந்தா பாக்யலட்சுமி,
படுத்தா ஜோதிலட்சுமியா?
அச்சி சும்மாரா.
மொத்தத்துல உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்ப போறது ஒரு மகாலட்சுமிய.
சும்மா இருயா. பொண்ணும் பையனும் பாத்துக்கிட்டான். இதே மாதிரிதான் நான் பொண்ணு பார்க்க போறப்போ உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போகுதுன்னு சொல்லி இதை கட்டி வச்சாங்க. அன்னைக்கு கவர்ந்தவன் தான் இன்னும் எழுந்திருக்கவே முடியல.
சும்மா இருங்க. பையன் பேங்க்ல வேலை பாக்குறான், எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அக்கம் பக்கத்துல இருந்து ஜாதகம் வந்து குவிஞ்சிருச்சு.
அத்தனை பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சா பையன் தாங்க மாட்டான், கண்ட பக்கம் சுடிக்கிறோம்னு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போட்டோம். அதுல உங்க பொண்ணு பேரு தான் வந்துச்சு. பட்டுன்னு புறப்பட்டு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷங்க, என் பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி.
அதிர்ஷ்டக்காரி மட்டும் இல்ல, ரொம்ப துணிச்சல்காரி. எதா இருந்தாலும் பட்டுன்னு மூஞ்சிக்கு நேரா பேசிடுவா.
அப்படியா? சட்டு புட்டு பொண்ணை கூப்பிடுங்க.
பங்கு
பங்கு.
இந்த பொண்ணு எல்ஐசி பில்டிங் மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த பாரு, இந்த பொண்ணுக்கு ஜாதகமே இருக்காது போல இருக்கு.
ஏன்?
பிறக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குமே, அதை வச்சு எப்படி ஜாதகம் எழுதி இருக்க முடியும்?
சும்மா இருங்களேன்.
ஏமா பங்கு.
எங்க தம்பி சம்பந்தி, பணமான உயரத்துல இருக்குது பொண்ணு, அதுக்கு என்ன பங்குன்னு பேரு, நொங்குன்னு வச்சிருக்கலாமே.
வச்ச பேரை மாத்தாதீங்க, எல்லாருக்கும் உளுந்து நமஸ்காரம் பண்ணுமா?
நீ எது பண்ணாலும் நின்ன வாக்குறியா பண்ணுமா? படுத்து பண்ணலாம், நாங்கெல்லாம் பக்கத்து வீட்டுல போய் நிக்க வேண்டியதா இருக்கும்.
அப்பா, மாப்பிள்ள வரட்டும், எல்லாருக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்றேன்.
மாப்பிள்ள வரட்டுமாவா? இத உட்கார்ந்து இருக்கானே இவர்தான் மாப்பிள்ள, நான் பெத்த பையன்.
என்னம்மா சிரிக்கிற?
ஏங்க நீங்களா மாப்பிள்ள? ஏப்பா பையன் வளர்றதுக்குள்ள பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இந்த பாருமா, எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. பையங்க ஏன்னா அப்புறம் பல்லு எகிரிடும்.
பேசாம உட்கார்றா.
எழுந்திரியா. என்ன அவன் பொண்ணு இஷ்டத்துக்கு பேசுது?
துணிச்சல்கார பொண்ணுன்னு சொன்னல, அதான்.
அப்ப உட்கார்.
ஏன்பா இந்த பையனை நான் கட்டிக்கிட்டா நாலு இடத்துக்கு நான் எப்படி கூட்டிட்டு போக முடியும்? ஏன் உயரம் என்ன, இந்த பையன் உயரம் என்ன?
இந்த பாரு, ஓங்கி மிதிச்சேன் மூஞ்சி உள்ள போயிரும். ஏதோ உங்க வீடாச்சுன்னு பாக்குறேன். நல்ல பொண்ணை பாத்தீங்க, வாங்க வாங்க.
வாடி போலாம்.
ஒட்டக்கு சிவிங்கி.
சீ, ஒட்டரை
சரிதான் போயா. இவன் இல்லைன்னா இன்னொரு மாப்பிள. நீ தலைய குனிஞ்சிட்டு உள்ள போமா.
உயரமா இல்ல, உயரமா இல்ல, உயரமா இல்ல, குள்ளமா இருக்கேன், குள்ளமா இருக்கேன், குள்ளமா இருக்கேன். எங்க போனாலும் இதே அவமானம் தான். ஏன்பா ஏன்பா நாங்களாம் கூட்டு போறீங்க?
அகத்தியர் கூட குள்ளதாண்டா, அவர் கங்கையவே ஒரு சொம்புல அடக்கலையா? நீயும் ஒரு நாள் அடக்குவ, பேச போயிடுறா.
நீ சொம்பு கதையெல்லாம் சொல்லுவியே, நீ சரிப்பட்டு வர மாட்டேன். எங்க அம்மா?
அதோ அம்மா.
இங்க வாமா.
நான் உங்ககிட்ட கல்யாணம் வேணும்னு கேட்டேனா?
இது பாருப்பா, காசு பணம் வேணும்னா பிள்ளைங்க அப்பா அம்மாவை கேட்கலாம், கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்க கூடாது. பெத்தவங்க தான் பண்ணி வைப்போம். அதான் ராசா முறை.
ஏய், ஏற்கனவே முறைச்சிட்டு இருக்கிறான், அப்புறம் முறை முறைன்னா இன்னும் முறைக்க போறான்.
ஏன்பா எனக்கு எத்தனை தடவை பொண்ணு பார்த்திருப்பீங்க?
சாதனையா இருந்தா கணக்குல வச்சுக்கலாம், வேதனை எல்லாம் கணக்குல வச்சுக்க முடியுமா? உனக்கு பொண்ணு கிடைக்கல, எனக்கு மருமக கிடைக்கல, அவ்வளவுதான்.
பாக்குற ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தட்டி கழிக்கிறாளே. நான் நினைச்சபடி உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உங்க அப்பாவுக்கு திருப்பதியில மொட்டை போடேன்னு வேண்டியிருக்கப்பா.
ஏண்டி, இவன் கல்யாணத்துக்கு என் தலைதான் கிடைச்சதா? நான் கூட தான் வேண்டிட்டு இருக்கிறேன். இவனுக்கு கல்யாணம் முடிவாச்சுன்னா நீ தீ குடிக்க போறேன்னு.
இத பாருங்க, நீங்க மொட்டை போடுவீங்களா இல்ல தீ குளிப்பீங்களா அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல. இன்னொரு தடவை எனக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டி கட்டி எங்கேயாவது பலியாடு மாதிரி கூட்டு போனீங்க, இந்த வீட்டுல ரத்த ஆறு ஓடும், ஜாக்கிரதை.
என்னது ராசா, நாங்க பொண்ணு பாக்குறது உனக்கு ஒத்து வரலன்னா நீயாச்சும் ஒரு பொண்ணை பாரு, நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
நானும் நாயா அலையிறேன், ஒரு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குதே.
நாயா அலைஞ்சா பன்னு தான் கிடைக்கும், பொண்ணு கிடைக்காது.
இந்த கிண்டல் ஒண்ணும் குறைச்சில்ல. இனி உங்களை நம்பி பிரயோஜனமே இல்ல. என் ஆருயிர் தோழன் கைலாசத்தை தான் நம்ப போறேன். அவன் மூலமா ஒரு பொண்ணை பார்க்க போறேன்.
அடே, கைலாசம் ஒரு பெரிய ஃப்ராடு. அவரை நம்பி வெளியூர்ல இருந்து வர்றவங்க தான் ஏமாறாங்கன்னா நீயுமா?
உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் ஒரு கலை களஞ்சியம், அறிவு பொக்கிஷம், ஞான புதையல். அவன் தான் எனக்கு பொண்ணு பார்த்து கொடுக்க போறான். கைலாசம்
நல்லா பாருங்க, பாத்துட்டீங்களா? இதுதான் தாஜ்மஹால்.
ஏங்க இந்த அரண்மனைக்குள்ள என்னங்க விசேஷம்?
விசேஷம் அரண்மனைக்குள்ள இல்லையா, வெளியே தான். இதே மண்ணில தான் என் டி ராமராவ் காலை வச்சு எக்கச்சக்கமான சினிமா படத்துல டான்ஸ் ஆடி இருக்காரு.
దేవుడు దేవుడు, ఎన్టీ రామారావు గారు,
யோ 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 யோ, எதுக்கு ஏன் மண் அள்ளுற?
என்டி ராமராவ் காரு கால் வச்ச மண்ணு, இத கொண்டு போய் எங்க ஊர்ல காட்டணும்.
மண்ணை எதுக்கே எடுத்துட்டு போற? கொட்டியா? அதான் மண்ணு மண்டை பூரா இருக்குல்ல, செடியை வச்சா மரம் ஆயிரும். ஆளுகளை பாரு, வந்து சேர்ந்தீங்களே. இது யாரு?
என் பையங்க.
ஏன் வாயில விரல வச்சிருக்கான்?
விரலை எடுத்தா கெட்ட வார்த்தையா பேசுவான்.
வச்சுக்கிட்டே இருக்கட்டும், நல்ல குடும்பம் ஐயா. பாத்தீங்களா, இதுதான் பீரங்கி.
இவ்வளவு பெருசா இருக்கு?
பெருசா இருக்கிறதுனாலதான் பீரங்கி. சின்னதா இருந்தா அதுக்கு பேர் துப்பாக்கியா.
இது கதையை பத்தி சொல்லுங்களேன்.
ரொம்ப அசிங்கமா இருக்கும். யாருமே பீரங்கி பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் சொல்லி மாட்டிக்கவா? ஏற்கனவே பீரங்கி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. ஆனா மகாராஜா வச்சிருந்த இந்த பீரங்கிக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு.
என்ன கதைங்க?
மகாராஜா மான்வேட்டைக்கு இமயமலைக்கு போகும்போது இந்த பீரங்கி தான் எடுத்துட்டு போனாரு.
இமயமலையில ஏதுங்க மானு?
இந்த அறிவு மகாராஜாவுக்கு இருக்காதா? மகாராஜா போகும்போது ரெண்டு மானை கூட்டிட்டு போவாரியா, இமயமலையில கொண்டு போய் ஓட விட்டுவிட்டு அப்புறம் சுடுவாரு. அறிவு குழந்தைகளா, ஓரளவுக்கு உங்களுக்கு பெங்களூரை சுத்தி காமிச்சிட்டேன். இனிமே காட்ட வேண்டியது Cubbon park, Lal park, Mysore park, Udupi ஹோட்டல்ல.
அது எங்க இருக்கு?
பேசாம வாங்கய்யா.
என்னடா இவனுக்கு ஏதோ சந்தேகங்க.
வாயை திறந்து கேள.
என்னடா?
யோ, அஞ்சு வரலையும் வாய்க்குள்ளே வையா, ரொம்ப அசிங்கமா பேசுவான் போல இருக்க.
உமா டீச்சர் வர்றா, இன்னைக்கு லெட்டரை கொடுத்துட வேண்டியதான். தம்பி இங்க வா,
என்ன அங்கிள்?
இந்த லெட்டரை அந்த உமா டீச்சர்ட்ட கொடுத்துறியா?
சரி அங்கிள்.
டீச்சர், இந்தாங்க லெட்டர்.
லெட்டரா? யார் கொடுத்தது?
ஒரு அங்கிள் கொடுத்தாரு.
அன்புள்ள உமா டீச்சருக்கு, உங்களை நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டூபிட். ஒரு பொண்ணுக்கு ஒவ்வொன்றுதான் அழகா இருக்கும், உங்களுக்கு எல்லாமே அழகா இருக்கு. வாழ்ந்தேன்னா உங்க கூட தான் வாழ்வேன். அந்த வைராகியத்துக்கே வந்துட்டேன். நான் உங்களை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த லெட்டர் எழுதி கேட்டதுக்கு நீங்க கோச்ச கூடாது. நாளை காலையில ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வரேன். சரின்னு சொன்னீங்கன்னா சத்திரத்துக்கு ஏற்பாடு பண்றேன். இப்படிக்கு உமாதாசன். ராஸ்கல், ஒரு பொறுக்கி பையன் லவ் லெட்டர் எழுதிருக்கான்.
சரி விடுங்க உமா.
ம், இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. சரி, காலையில ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வரட்டும், ஒரு வழி பண்றேன்.
எப்படியோ ஒரு தைரியத்துல நானே ஒரு பொண்ணை பாத்துக்கிறேன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன்.
சாபாஷ், யார கூட்டிட்டு போற?
யாரா கூட்டிட்டு போறேன்னா நீ இருக்கேங்கிற தைரியத்துல தான் நான் அவங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கேன். நீ தான் எனக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணணும்.
கவலையே படாத, ஊருக்கெல்லாம் வழிகாட்டுறேன், உனக்கா வழிகாட்ட மாட்டேன்? ஆமா, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
ஒண்ணு அழகா இருக்கணும், ரெண்டு புத்திசாலியா இருக்கணும், மூணு படிச்சிருக்கணும்.
ஆக நீ கேக்குறது ஒரு பொண்ணு இல்ல, மூணு பொண்ணு. புரியுது, மூணு சேர்ந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க கிடைக்கும்? ஆ கரெக்ட், ஜவுளிக்கிட்ட ராமசாமி பொண்ணை கட்டிக்கிறியா? ஓடி ஓடி சம்பாரிச்ச குடும்பம்.
தெரியும் தெரியும். அவங்க அக்கா பால்காரனோட ஓடிட்டா, தங்கச்சி தையக்காரனோட ஓடிட்டா, அவங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடிட்டா.
அதான் அந்த போட்டோ கொடுத்த புரோக்கர் ஓடி போயிட்டானா? சரி அதை விடு, கமலான்னு ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பொண்ணை பத்தி சொல்லு.
சல்லடை போட்டு சலிச்சாலும் இப்படி ஒரு பொண்ணே கிடைக்காது.
அப்படியா? அவ வாழ்க்கை வரலாறு சொல்லு.
அந்த பொண்ணு நாலு வருஷமா பொறுத்து பொறுத்து பார்த்து தான் இந்த முடிவுக்கே வந்தா.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. நாலு வருஷமா ஒரு பொண்ணு கல்யாணத்துக்காக பொறுமையா இருக்கலாம். சொல்லு.
இல்ல, துபாய்க்கு போன அவ புருஷன் வருவான் வருவான்னு நாலு வருஷமா காத்துக்கிட்டே இருந்தா, அவ வர்ற மாதிரி இல்ல, அதனால இந்த முடிவுக்கு வந்துட்டா. அவ ரெடி, நீ ரெடியா?
என்னது, எனக்கு தர்மடி வாங்கி கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? அதுவும் துபாய் அடி. இந்த பார், உன்னால பொண்ணு பார்த்து கொடுக்க முடிஞ்சா பாரு, இல்ல நானே செல்ஃபா.
ஏ செல்ஃப் ஹெல்ப்னு அவசரப்பட்டாத, உனக்கு பொண்ணு பாக்குற விஷயம் எல்லாம் சரிப்பட்டு வராது. பேசாம லவ் பண்ணிடுறேன்.
லவ்வா?
முப்பதே நாள்ல லவ் பண்றது எப்படிங்கிற புஸ்தகம் நான் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, பூவா கொடுத்து எப்படி லவ் பண்றது, புஸ்தகத்தை கொடுத்து எப்படி லவ் பண்றது, புடவையை கொடுத்து எப்படி லவ் பண்றது, இப்படி எல்லா விஷயமும் நான் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, லைலா மஜ்னு மண்ணில எப்படி புரண்டு லவ் பண்ணாங்கிற ஒட்டக ட்ராக்கு, அம்பியாவதி அமராவதி அலைஞ்சு லவ் பண்ண ஓலைச்சுவடி ட்ராக்கு, ரோமியோ ஜூலியட் கண்ணா பண்ணான்னு காதல் பண்ண காதல் கல்வெட்டுகள் அத்தனை என் வீட்டுல இருக்கு. நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு என் வீட்டுக்கு வர்ற, அவ்வளவு உன்கிட்ட தர்றேன். அதே மாதிரி நீ லவ் பண்ற, உன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துருச்சு. Best of luck.
நாளை காலை ஒன்பது மணி. ஓகே.
ஏமா அவன் எத்தனை மணிக்கு வர்றானா?
சரியா ஒன்பது மணிக்கு வரேன்னு லெட்டர் எழுதிருக்கான் சார்.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, ஒன்பது மணிக்கு அவன் கரெக்டா இங்க வரட்டும். அவனை கபால்னு கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி அமுக்கி நாங்க ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறோம்.
ஆ வேண்டாம் சார், முதல்ல நான் பேச்சு கொடுக்குறேன், அதுக்கப்புறமா நீங்க வந்தா போதும். நீங்க போய் ஒளிஞ்சுக்குங்க. போங்க சார்.
ஒளிஞ்சுக்கிறதா எங்களுக்கு ஈஸியாச்சே.
கைலாசம் சொன்ன ஏழாம் நம்பர் இதுதான். ஆனா மாடியிலையா கீழேயான்னு சொல்லலையே. இந்த பாப்பா கிட்ட கேட்டு பாத்துருவோம். வணக்கங்க.
வாங்க சார், வாங்க.
நான் இந்த லவ் லெட்டர் மேட்டரா வந்து.
ஆமா ஆமா சார், நானும் அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப துணிச்சல் சார், வீடு வரைக்கும் வந்திருக்கீங்களே.
வாழ்க்கை பிரச்சனை இல்லைங்களா, அதான் நானே நேரடியாக டீல் பண்ணலான்னு. ஆமா, நீங்க யாரு?
அத நாங்க சொல்றோம்டா.
வணக்கம் சார்.
ஏண்டா லெட்டர் எழுதுனது எழுதிட்டு இங்க வந்து யார் எழுதுறாங்கன்னு கேக்குறியா? டேய்,
சார் நீங்க நினைக்கிற நான் இல்லை சார், நான் பேங்க் ஸ்டாஃப் சார்.
பேங்க்ல வேலை செஞ்சா என்ன வேணா செஞ்சிடறதா? ம், போடா.
சார், இந்த மாதிரி தடி பசங்களை ஆறு மாசமா இல்ல ஒரு வருஷமா உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டாதான் புத்தி வரும்.
டேய் போடா.
சார் நான் கைலாசத்தோட ஃப்ரெண்ட் சார்.
டேய்
என் ஃப்ரெண்டு தேடி வந்தேன் சார்.
ம்
இவங்க நினைக்கிற நான் இல்லை சார், என்ன விட்டுருங்க சார்.
போடா போடா.
ஐயா சார் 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 அடிக்காதீங்க சார். சார் கைலாசம் எங்கேயா போனையோ?
ம் Good morning.
Good morning teacher. இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
இனிமேதான் புறப்படணும். காலையில ஒரு சின்ன கலாட்டா சார்.
கலாட்டாவா? என்னாச்சு?
ஒரு ரவுடி எனக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு வீடு வரைக்கும் வந்துட்டான். அவனை போலீஸ்ல மாட்டி விட்டேன். நல்லா அடிச்சு இழுத்துட்டு போறாங்க
ஐயோ என்னங்க நீங்க, நான் மாடியில தானே குடியிருக்கேன். ஒரு குரல் கொடுத்திருந்தா நானும் வந்து அடிச்சிருப்பேன்ல.
சார். இதுல என்ன வேடிக்கைன்னா, நான் கைலாசத்தோட ஃப்ரெண்டு கைலாசத்தோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி நைஸா தப்பிக்க பார்த்தான். ஆனா போலீஸ் அவனை விடலையே. அவனை கழுத்துல அடிச்சு நல்லா இழுத்துட்டு போயிட்டாங்க.
இது என் ஃப்ரெண்டுன்னு சொன்னானா? ஏங்க திருட்டு மொழி முடிச்சானா?
ஆமா,
குள்ளமா இருந்தானா?
ரொம்ப குள்ளமா இருந்தா சார். அது மட்டும் இல்ல, பேங்க்ல வேலை பாக்குறேன்னு பொய் வேற சொன்னான்.
ஐயோ அதான உண்மை. அவன் என் ஃப்ரெண்டு சீனு. நான் தான் காலையில ஒன்பது மணிக்கு வர சொன்னேன். அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்களே.
வந்த உடனே லவ் லெட்டர்னு ஆரம்பிச்சாரே.
உங்களுக்கு டைட்டில் இருந்து சொன்னதான் புரியும் போல இருக்கு. லவ் பண்றது எப்படின்னு என்கிட்ட கேட்டான். லெட்டர் தர்றேன்னு சொன்னேன். அவனை போய் போலீஸ்ல மாட்டி விட்டீங்களே. இப்போ எந்த ஸ்டேஷன்ல இருக்கானே தெரியலையே. ஆமா, போலீஸ் எப்படி இருந்தாங்க?
ஒரு ஆள் குண்டு, ஒரு ஆள் ஒல்லி.
அப்ப கெம்பகோடா போலீஸ் ஸ்டேஷன் தான். கெம்பகோடா சீ சீனு சீனு.
மார்னிங் மார்னிங் மார்னிங்மா. ஏய் என்ன நீ ஏன் சீட்ல உட்காந்துருக்க?
மேனேஜர் தான் இந்த சீட்ல உட்காந்து வேலை பார்க்க சொன்னாரு. நீ வந்த உடனே உள்ள வந்து பார்க்க சொன்னாரு. போ.
Morning sir.
எப்ப வெளியில வந்த? நீ உள்ள போன விஷயம் எனக்கு தெரியுப்பா, அதனால தான் கேக்குறேன். எப்ப வெளியில வந்த?
என் ஃப்ரெண்டு தான் சார் நான் ஜாமில் எடுத்தான். ஆக்சுவலாக என்ன நடந்தனா சார்?
நீ மாட்டிக்கிட்டது ஒரு பொம்பளை விவகாரத்துல, அதனால அந்த கேஸ் முடியிற வரைக்கும் உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். You can go.
Sir அவசரப்பட்டு என்ன சஸ்பெண்ட் பண்ணாதீங்க சார். வேணா என் ஃப்ரெண்ட் கைலாசத்தை கூட்டு வரேன், கேட்டு பாருங்க.
அந்த கதையே இங்க வேணாம். உன் மேல தப்பு இல்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணே நேர்ல வந்து சொன்னா தான் நீ ஆபீஸுக்கு வரலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இவர் மேல எந்த தப்பும் இல்ல.
யாருமா நீ?
இவர் மேல தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்த டீச்சர் நான் தான்.
ஓ, நீ தான் அந்த உமாவா?
ஆமா சார், இவர் ஃப்ரெண்டு கைலாசம் மூலமா தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது.
அதான பார்த்தேன், சீனு தங்கமான பையனாச்சே, இத்தனை நாள் பேங்க்ல வேலை செய்யறா, ஒரு பொண்ணை ஏற எடுத்து பார்த்திருப்பானா? சீனு, நீ சீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போம்மா.
Thanks.
பொண்ணு என்ன ஃபைலே பார்த்தது இல்லையா அவன்?
சார்.
என்னம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன?
எனக்கு ஒரு அக்கவுண்ட் ஆரம்பிக்கணும் சார்.
என்ன அக்கௌண்ட்டு?
ஆ, ரெண்டு மனசையும் ஒன்னா டெபாசிட் பண்ற ஃபிக்ஸட் அக்கவுண்ட் சார்.
உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு அக்கௌண்டே கிடையாது.
அப்படி ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட் ஆரம்பிச்சீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் நிறைய வரும். ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்றப்பதான் கரண்ட் அக்கவுண்டே ஒர்க் அவுட் ஆகும். ஓடி விளையாடலாம்.
அடடே, இங்க வாடா. என்னமோ உன் ஃப்ரெண்டு கைலாசம் ஞான புதையல கலை பொக்கிஷம் என்ன வேணாலும் பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லி இது நாள் வரைக்கும் ஒண்டிக்கட்டையாவே நிக்கிறியாடா.
நானே பொண்ணை பாக்குறேன், நானே கட்டிக்கிறேன்னு சொன்னியே, என்னடா ஆச்சு?
கையால் ஆகாத பையன் உட்கார. பார்,
என்னப்பா அது, போலீஸ் ஸ்டேஷன்ல கேடிங்க போட்டோ ஓட்டி வச்சிருக்கிற மாதிரி பொண்ணுங்க போட்டோ ஓட்டி வச்சிருக்க?
அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். உனக்காக கஷ்டப்பட்டு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிற பொண்ணுங்கள்ல நாலு பொண்ணோட போட்டோவை தேர்ந்தெடுத்து கொண்டாந்துருக்கிற. நீ என்ன பண்ற, ஆள் காட்டி வரலால கண்ணை மூடிட்டு எதையாவது உள்ள தொடு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
மிச்சத்தை நீங்க பாத்துக்கிறீங்களா?
கல்யாண வேலையை அவர் பாத்துக்கிறேன்னு சொல்றாரா?
அத விவரமா சொன்னாதானே புரியும். இதெல்லாம் ஒரு மூஞ்சிங்களா?
மூஞ்சி விடுறா மிச்சம்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நானா ஒரு பொண்ணு பாத்திருக்கேன். எப்படி?
எவ்வளவு நல்லா இருக்கிறா இந்த பொண்ணு, என் கண்ணில் படவே இல்லையே.
மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
மகாலட்சுமி நீ பாத்திருக்கியா?
சும்மாங்க. டேய், அவ ஊர் என்ன பேர் என்ன ஒண்ணுமே சொல்லலையாடா.
பேரு உமா, மைசூர்ல கான்வென்ட்ல டீச்சரா வேலை பாக்குறப்பா.
படிச்சுட்டு இருக்குதா குழந்தை? வாத்திச்சு அதான் மாட்டிக்கிச்சு.
குறுக்க பேசாதப்பா. படம் தான் பிளாக் அண்ட் ஒயிட், பொண்ணு கலர்னா அப்படி ஒரு கலர், சும்மா சுண்டுனா ரத்தம் வரும்.
சுண்டிட்டியா?
சுட்டுட்டேன், கொஞ்சம் வாய் பொண்ணு கம்னு இருப்பா.
பொண்ணுக்கு அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, அவ ஒரு அனாதை. ஆனா குணத்துல தங்கம்மா.
உரசியே பாத்துட்டியா?
உருக்கியே பாத்துட்டேன். என்னம்மா இவரு?
ஏங்க அவனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, சீக்கிரமா கட்டி வச்சிருக்கேன்.
இருடி, நானா மாட்டேன்ற.
அப்ப ஒரு நல்ல நாளா பார்த்து பந்தல போட்டு பலான்னு காரியத்தை முடிங்க, வள வளன்னு பேசிக்கிட்டு. இந்த பாரு, என் கல்யாண வேலை இருக்கிறதால ஒரு நாலு நாளைக்கு உன் கைடு வேலையை விட்டுட்டு பேசாம என் கூட வா.
அதுக்கு முன்னால ஒரு விஷயம்.
என்ன?
வேணுகோபால ஐயர்னு ஒரு ஜோசியர் இருக்காரு, அவரை போய் நாம பார்க்கணும்.
எதுக்கு?
இது வரைக்கும் உன் கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த கல்யாணமாவது தடை இல்லாம ஒழுங்கா நடக்கணும், அதுக்காக போய் பார்க்கணும்.
கைலாசம், பொண்ணு புடிச்சு போனதுனால தான் நம்ம கல்யாணம் செட்டப் பண்ணிருக்கிறோம். மனசு ரெண்டு ஒத்து போன பிறகு எதுக்கு ஜோசியர் போய் பார்க்கணும்?
இந்த பாருப்பா, வேணுகோபால ஐயரை சாதாரணமா நினைக்காத. அவர் தேதி குறிச்சு கொடுத்துதான் பல கோயில்களுக்கே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அவர் தேதி குறிச்சு கொடுத்துதான் பல அணைக்கட்டுகளை கட்டியிருக்காங்க.
நான் என்ன அணையா கட்ட போறேன்? தாலி தானே கட்ட போறேன்.
எது கட்டுனாலும் அவர்கிட்ட கேட்டா ராசிப்பா.
ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
ஃபர்ஸ்ட் நைட் எங்க வச்சுன்னு அவர்கிட்ட கேப்பமா?
பெட்ரூம்ல தான் வைக்க சொல்லுவாரு, பீச்ல வைக்க சொல்லுவாரு. இப்ப நீ வர்றியா இல்லையா?
நீங்க சொன்ன மாதிரி நடந்து போச்சு. பாப்பா ஜாதகத்தை உங்ககிட்ட காட்டினேன். அதுல கண்டம் இருக்கு, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னீங்க. அதையும் மீறி நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். ஆனா கெட்டி மேல கொட்டும் போது மாப்பிளை பொட்டுன்னு போயிட்டாரியா, பொட்டுன்னு போயிட்டார்.
என்ன பண்றதுங்க, விதிய மாத்த யாராலுங்க முடியும்?
நான் வர்றேங்க.
ம், சீனு பாத்தியா?
கைலாசம், நீ சொன்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஜோசியரா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரோ நம்ம அப்படியே கேட்டுக்குவோம்.
ம்,
கடகம், சிம்மம், கன்னி, துலாம்.
என்ன சொந்த வரலையே எண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சந்தேகமா?
அடேடே வாப்பா கைலாசம், சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன். இவன் என் ஃப்ரெண்டு சீனு. ம் ம் ஓ, இங்க இருக்கியா?
இங்க இருக்கேன்.
இவனுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஜாதகம் பார்த்து சொல்லணும்.
அப்படியா? பையனோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம்.
ஆ, கடவுளை வேண்டிக்க. ம், இந்தாங்க.
ஆண்டவா,
ஏன்பா நீங்க பார்த்திருக்கிற பொண்ணு உறவுக்கார பொண்ணா?
உறவாக போற பொண்ணு.
ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க.
ஆ,
ம், எல்லாம் சரியா தான் இருக்குது.
நான் சொல்லல,
ஆனா ஒரே ஒரு இடம் இடிக்குது.
இடிக்கட்டும் இடிக்கட்டும்.
இடிக்குதாயா? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
உன் ஜாதகப்படி உன் முதல் பொண்டாட்டி உனக்கு தங்க மாட்டான்.
தங்க மாட்டாளா? வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட மாட்டேன்.
தங்க மாட்டான்னு சொல்றதுக்கு அர்த்தம் அது இல்லப்பா. நீ கல்யாணம் பண்ணிக்க போற முதல் மனைவி செத்து போயிடுவா, ரெண்டாவது மனைவி தான் தங்குவா.
சார் என்ன சொல்றீங்க?
ஜோசியங்கிறது ஒரு கணக்கு தான்ப்பா. நம்பினா ஜோசியம், நம்பலைன்னா பூஜ்யம். ஆ, நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம்.
இதுக்கு தான் நான் ஜோசியெல்லாம் பார்க்க வேணாம்னு சொன்னேன். அவர் எல்லாரும் குழப்பிட்டார் பாத்தியா? நான் உமாவை கல்யாணம் பண்ணா அவ செத்துருவான்னு சொன்ன பிறகும் அவ கழுத்துல நான் எப்படி தாலி கட்டுறது?
அதுக்காக
இந்த பார் கைலாசம், நான் உமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆனா அவ சாகக்கூடாது. அதுக்கு எதனா வழி பண்ணு.
ஆ ஐடியா.
என்ன?
உன் முதல் பொண்டாட்டி தானே சாவா?
ஆ
நீ ஏன் முதல்ல உமா கழுத்துல தாலியை கட்டணும்?
புரியலையே.
இன்னைக்கோ நாளைக்கோ சாகுற மாதிரி வியாதி உள்ள பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறோம். முதல்ல நாம ரெண்டு பேரும் சேர்த்து பாடையை கட்டுறோம். நீ மட்டும் அவ கழுத்துல தாலியை கட்டுற. அவ பொட்டுன்னு போனதுக்கு அப்புறம் உமாவை நீ கல்யாணம் பண்ணிக்க.
ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆனா நான் ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டிருக்கிற விஷயம் உமாக்கு தெரிஞ்சதுன்னா
இங்க கல்யாணம் பண்ணா தானே உமாவுக்கு தெரியும். மெட்ராஸுக்கு போறோம், வியாதி உள்ள பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணத்தை பண்ணிக்க. ரூட் கிளியர் தானே?
இதுல எதுவும் ப்ராப்ளம் வராத.
நான் தான் கூட வரேன்ல.